அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொப்புள் உறவுகளே, மனிதர்களாகிய நாம் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியாதுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால், நம்முடைய எதிரி ஷைத்தான் இருக்கிறான். அல்லாஹ் சொல்லிட்டான், ஷைத்தான் தான் உங்கள் எதிரி, நான் அவனை விரட்டிட்டேன், நீங்களும் அவனை என்ன செஞ்சிருங்க, விரட்டிடுங்க. அந்த ஷைத்தான் என்ன செஞ்சிடாதீங்க, உங்கள் மனசுக்குள்ளே, உங்களுடைய செயலில், உங்களுடைய சிந்தனையில், என்ன உங்களுடைய சொற்களில், இன்னும் உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய கொடுக்கல் வாங்கலில், எதுலேயுமே ஷைத்தான் பேச்சை கேட்காதீங்க. அல்லாஹ் அழகாக சொல்லுவான், ஷைத்தான் இருக்கானே, அல்லாஹ் சொல்லுவான், எய்துக்குமுல் ஃபக்ர, வறுமை வந்துடும் சொல்லி பயம் காட்டுவான். எம்முருக்குமுல் ஃபஹஷா, அருவருப்பான செயல்களை செய்ய சொல்லுவான். செய், அருவருப்பான செயல்களை செய் அப்படின்னு சொல்லுவான். எப்படி ஷைத்தான் என்ன செய்வான்? அல்லாஹ் சொல்கிறான், எந்த ஷைத்தானை விரட்ட சொல்கிறான் அல்லாஹ், என்ன அந்த ஷைத்தானை என்ன செய்ய, பேச்சை கேட்காத, அவன் விரட்டிரு. அல்லாஹ் அதை சொல்லிட்டு அந்த வசனத்திலே சொல்லுவான். ஆனால் அல்லாஹ் இருக்கிறான் பாருங்க, அல்லாஹ் வந்து எய்துக்கும் அல்லாஹு அல்லாஹு யஈதுக்கும் மக்ஃபிரத்தும் மின்ஹு ஃபதுலா அப்படின்னு சொல்லுவான். அல்லாஹ் சொல்கிறான், நான் அல்லாஹ் நான் என்ன செய்யணுமா, உங்களுக்கு மன்னிப்பை தருகிறேன், என் புறத்திலும் உங்களுக்கு மன்னிப்பு தர்றேன். அதனால் பாவம் செஞ்சுட்டா மன்னிப்பு வாசல் நான் அதை கொடுத்துருக்கேன், உனக்கு வச்சுருக்கேன், மீண்டு வந்துடு, வேண்டாம். அது மட்டும் இல்லை, ஃபதுல்லா, இன்னும் வந்து உனக்கு நல்ல செல்வத்தை தர்றேன், உனக்கு என்ன வேணுமோ நான் தர்றேன், உனக்கு சிறப்பாக வச்சுருப்பேன், உனக்கு சிறப்பை நான் தருகிறேன். அது உலகமாக இருந்தாலும் சரி, ஆகிரத்தாக இருந்தாலும் சரி, உனக்கு சிறப்பான வாழ்வு என்கிட்ட இருக்குது, ஃபதுல் என்கிட்ட தான் இருக்குது, சரியா அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் தன்னை பற்றி சொன்ன அந்த வசனத்தில் ஷைத்தானை பற்றி நமக்கு அடையாளம் காட்டுறான். அவன் யார் தெரியுமா, என்ன செய்வான், எய்துக்குமல் ஃபக்கரை, வாக்கு கொடுப்பான். ஏய், எதுவும் செலவு செஞ்சிடாதடா, யாருக்கும் கொடுத்துறாதடா, நீ வறுமை வந்துடும்டா உனக்கு அப்படின்னு சொல்லி ஏமாற்றுவான். என்னமோ அவன் கையிலேருந்து கொடுக்குற மாதிரி. வலில்லாஹி ஹஸாயினு சமாத்துள்ளார், வானங்கள் பூமியில் அனைத்து பொக்கிஷங்களும் அல்லாஹ்வுக்கு சொந்தமான அவனது. அவன் பார்த்து தான் நம்மளை வாழவே வைக்க முடியும். என்ன, அவன் பார்த்தா தான் நம்மளை என்ன செய்ய முடியும், ஆளவும் முடியும், எதையும் அனுபவிக்க முடியும். எல்லாம் அவன் கையில் இருக்குது. இவன் இடையில வந்து பூந்துக்கிட்டு உனக்கு வறுமை வந்துடும் அப்படின்னு சொல்லுவான். அதுவும் அருவருப்பான செயல்களை செய்ய சொல்லுவான், அசிங்கமான செயல்களை செய்ய சொல்லுவான். சொல்கிற புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த ஷைத்தானை விரட்டணும், ஷைத்தானை விரட்டணும். தொழுக விட மாட்டான்.
தொழுகை விட மாட்டான். அல்லாஹ் வந்து மன்னிப்பு வாசலை திறந்து வச்சுருக்கேன்னு சொல்கிறான். அல்லாட்ட மன்னிப்பு கேட்க விட மாட்டான். நல்லா தெரியுது, நமக்கு எல்லாம் தருவது அல்லாஹ் தான். ஒருவன் தருகிறான், அவன் நிச்சயமாக நம்மளை என்ன செய்வான்? எழுப்பி விசாரணை செய்ய இருக்கிறான். அதை மறைச்சி வச்சிருக்கிறான். எதுக்கு? நம்ம என்ன செய்யுதுன்னு சொல்லி என்ன செய்யறான்? கூலி கொடுப்பதற்காக சொல்கிறான். நான் அதுக்காக தான் மறைச்சி வச்சுருக்கேன். எப்படி நடந்துக்கிறேன்னு பார்க்கறதுக்காக தான் நானே மறைச்சி வச்சுருக்கிறேன். என்ன, அதனால் நம்பிக்கை கூடாத பேச்சை கேட்காதீங்க. நான் அவங்களை தூக்கி நரகத்தில் போட போகிறேன். நீங்கள் உறுதியாக நம்பிக்கை கொள்ளுங்க, என் மேல் நம்பிக்கை கொள்ளுங்க. உங்களுக்கு என்ன செய்வேன்? மன்னிப்பையும் கொடுப்பேன், சந்தோஷமான சிறப்பான வாழ்க்கை உலகத்தையும் ஆகிரத்தையும் கொடுப்பேன். அதனால் சைத்தானை விரட்டுனா நம்ம என்ன செஞ்சிடலாம்? உண்மை முஸ்லீமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டு வழி நம்மளை வாழ முடியும். வாழலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும்.